ramanathapuram மாவட்டம் கீழக்கரையில் தூண்டில் வளைவு மற்றும் அலை தடுப்பு சுவர் அமைத்து தர மீனவர்கள் விடிய அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடல் அரிப்பினால் சாலைகள், கட்டடங்கள் முதலியவை கடலுக்குள் மூழ்கி விடுகின்றன என்றும், கடல் நீர் உட்புகுவதால் நிலத்தடி நீர் உப்புத்தன்மையாகி விடுவதாகவும் மீனவர்கள் குறை கூறுகின்றனர். தொழில் பகுதிகள் கடலால் ஆக்கிரமிக்கப்படுவதால் தொழிலுக்காக இடம்பெயர வேண்டிய சூழ்நிலை ஏற்படுவதாக கூறும் மீனவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் தூண்டில் வளைவும் அலை தடுப்பு சுவர் ஏற்படுத்தி தரவும் அவர்கள் விடியா அரசை வலியுறுத்தியுள்ளனர்.
மீன்பிடி மக்கள் வாழ்வாதாரத்திற்காக நாங்கள் வந்து இந்த ஒரு தடுப்பு சுவரோ இல்லை ஒரு ஜெட்டியோ கட்டி வந்து கேட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து பல முறை வந்து மனு அளித்திருக்கோம். ஆனால் அந்த மனுக்கு இதுவரைக்கும் வந்து எந்த பதிலும் இல்லை.
சென்னையின் மையப்பகுதியில் இயங்கி வரும் பிராட்வே பேருந்து நிலையம் முறையான பராமரிப்பின்றி இருப்பதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எப்போதும் பரபரப்பாக இருக்கக்கூடிய பிராட்வே பேருந்து நிலையத்தின் முன்பகுதியில் குப்பைகள் கொட்டப்பட்டும் நடைபாதையில் சிறுநீர் கழிக்கப்பட்டும் இருப்பதால் அவ்வழியே செல்லக்கூடிய மக்கள் துர்நாற்றம் தாங்காமல் மூக்கை மூடியபடியே செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இரவு நேரங்களில் மின் விளக்குகள் எரியாததால் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் புழங்கும் இடமாகவும் மாறியிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் விடிய அரசின் மாநகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருப்பதாகவும், தேவையற்ற எது எதற்கோ செலவு செய்யும் திறனற்ற திமுக அரசு சுகாதாரத்தில் அக்கறை செலுத்தவில்லை என மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
பாதிக்கப்படுறாங்க, துர்நாற்றம் அடிக்கிறது, யூரின் பப்ளிக்கில் பாஸ் பண்ணுறாங்க. வந்து மாநகராட்சி தலையிட்டு இதை வந்து எதுவும் குப்பை அகற்றுறது கிடையாது. வந்து ஏதோ அதிகாரிகள் மற்ற ப்ரெஷர் போனால் மட்டும்தான் அன்றைக்கி அதை செய்கிறாங்க. வந்து மற்றபடி இந்த வேலையை வந்து அப்படியே போட்டுடுறாங்க. வந்து எது எதுக்கோ வந்து தேவையில்லாத வந்து செலவு எடுக்கிறாங்க. வந்து சுகாதாரத்துக்கு மட்டும் இதை அப்படியே கண்டுக்காமல் போட்டுறாங்க.